ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil Nadu ஆளுநர் ஆர் என் ரவி, இவருக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருக்காங்க. எதிரிகள் இருக்காங்கன்னா கருத்தியல் ரீதியான ஒரு மோதல் தான். அவர் பேசுற விதம், அவர் நடவடிக்கை எல்லாமே திமுக திமுக கூட்டணிக்கு பிடிக்கல. அவரை எதிர்த்து வந்து குடியரசுத் தலைவரே கடிதம்லாம் வந்து எழுதியிருக்காங்க.
ம்.
அண்ணாமலை கூட சமீபத்துல ஆளுநரை ஹெல்ப் பண்ற மாதிரி தான் வந்து நடந்துகிட்டாரு. ஆளுநர் அரசியல்லாம் பண்ணக்கூடாது, அரசியல்லாம் பேசக்கூடாது, அவருக்கு என்ன கடமை அதை மட்டும் செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி டைரக்டாவே ஆர் என் ரவி மேல வந்து பாஞ்சிருந்தாரு.
ம்.
சரி ஓகே, நான் ஆலோசனை பண்ண போறேன் டெல்லி கிளம்பி போயிட்டாரு. பார்த்தா இப்ப ஆர் எஸ் எஸ்ல இருந்து ஆர் என் ரவி எதிர்க்கிறாங்கப்பா.
ஆமா. ப்ரோ ஆர்எஸ்எஸ் பத்திரிகையான ஸ்வராஜ்யால வந்து ஒரு கட்டுரை வந்திருக்குது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த செந்தில் பாலாஜி விவகாரத்துல ஃபர்ஸ்ட் வந்து அவரை நான் நீக்கிறேன் அமைச்சரவையிலன்ட்டு ஒரு உத்தரவு வெளியிட்டார்ல, சில மணி நேரங்கள்லேயே வந்து அதை திரும்ப நான் நிறுத்தி வைக்கிறேன்லாம் சொல்லியிருந்தார்ல, அதை சுத்தி தான் அந்த கட்டுரை எழுதியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதுல என்ன குறிப்பிட்டிருந்தாரு ஆர் என் ரவினா, நான் வந்து அட்டார்னி ஜெனரல் கிட்ட இதை பத்தி ஆலோசனை பண்ண போறேன், அதுக்கு முன்னாடி இதை நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
ஸோ அதை முன்னாடியே நீங்க கேட்டிருக்கணும், அது எப்படி நிறுத்தி வச்சுட்டு கேட்குறேன்னு சொல்றது நியாயமே இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை கேட்காம ஒரு அமைச்சரை நீக்கிறதுங்கிறது அரசியலமைப்புல இல்லை, இது அரசியலமைப்புக்கே எதிரானதுங்கிறத அதுல குறிப்பிட்டிருக்காங்க.
ம். இது யார் சொல்றாங்கன்னா ஆர் எஸ் எஸ் சொல்லுது.
ஆ.
R S S R N ரவிக்கு சொல்ற மேட்ரு.
ஆமா, அதுல வந்து மூன்று விஷயங்கள் தான் சுயமா ஆளுநர்களால பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா, ஃபர்ஸ்ட் என்னன்னா எலெக்ஷன் முடிஞ்சு யாருக்கு மெஜாரிட்டியோ அவங்கள வந்து ஆட்சி அமைங்கன்னு வந்து கூப்பிடலாம்.
ம்.
இன்னொன்னு மெஜாரிட்டி அமையலன்னா கூட எந்த கட்சி பெரும்பான்மை இருக்கோ அவங்கள வந்து கூப்பிடலாம்.
ம்.
ம்.
இல்ல ஆட்சி நடந்துட்டு இருக்கும் போதே அந்த முதல்வருக்கு வந்து பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் இல்ல அப்படிங்கிற சந்தேகம் ஆளுநருக்கு வந்தா நிரூபிங்க நீங்க அப்படின்னு வந்து கேட்டுக்கொள்ளலாம்.
ம்.
இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு அரசியலமைப்புக்கு மீறி ஒரு சட்டத்தை மாநில அரசு கொண்டு வராங்க அப்படின்னா அந்த சட்டத்தை வந்து திருப்பி அனுப்பலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட அதிகாரம்.
ம்.
அதெல்லாம் மீறி இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது வந்து பாஜகவுக்கு வந்து ஒரு முக்கியமான நேரம், இதுல யோசிக்க வேண்டியது.
ம்.
ஆர் என் ரவி போன்ற ஆளுநர்கள் தேவையா அப்படின்னு நீங்க யோசிங்க, அவங்கள நீக்கிறதுக்கு தீவிரமாவே நீங்க முயற்சி எடுங்கன்னு மோடி அரசுக்கு பரிந்துரை எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அஹ் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இது தமிழ்நாட்டுல வந்து இந்த ஆர் என் ரவி பண்ற வேலைகள்லாம் வந்து பிஜேபிக்கு டேமேஜை தான் ஏற்படுத்துது. இந்த ஆளுநர் அரசு மோதலால அஹ் பிஜேபிக்கு எந்த லாபமும் கிடைக்க போறதில்ல, அதனால வந்து தீவிரமாவே யோசிச்சு நீக்குங்கிற மாதிரி தான் அதுல டோன் இருக்கு.
ம். ஆர்எஸ்எஸ் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியை தெரிஞ்ச ஒரு அமைப்பா தான் இருக்கு.
ஆமா.
இதனால பிஜேபிக்கு சரியான அடிதாங்கிறத புரிஞ்சு அந்த கட்டுரை வந்து எழுதியிருக்காங்க.
ஓகே. ம்.
ஆனா ஆளுநர் ரவி என்ன நினைப்பாருன்னா, எங்க போனாலும் எல்லா மேடைகள்லயும் சனாதனம் சனாதனம் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், என்னை எதிர்த்தே நீ இப்படி கட்டுரை எழுதியிருக்கீங்களேன்னு மனுஷன் வந்து கொந்தளிச்சிருப்பாப்லாங்க.
ம். ம். அவங்க ஆனா அந்த பேசுறதெல்லாம் விட்டுட்டாங்க. இந்த செந்தில் பாலாஜி விஷயத்துல அவளுக்கு அவருக்கு வந்து அதிகாரம் இல்லைங்கிறத சுத்தி தான் எழுதியிருக்காங்க. ஸோ ஏன்னா தொடர்ச்சியா ஸ்வராஜ்யால வந்து எப்பவுமே ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவான கட்டுரைகள் வந்துட்டு இருக்கும்.
ம்.
இது வந்து ஆர் என் ரவிக்கு எதிரான கட்டுரை வந்ததுனால ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இல்ல அந்த கட்டுரையுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா வேற எழுதப்பட்டிருக்கு.
ம்.
அவருக்கு என்ன நிச்சயம் போயிருக்கும், உளவுத்துறையில வேற இருந்தார்ல, போயிட்டு நூடுல்ஸ் செய்ப்பாப்புல.
ம். படிச்சு பார்த்திருப்பாரு.
படிச்சு பார்த்திருப்பாரு.
ஆமா, செந்தில் பாலாஜி வழக்கு மூன்றாவது நீதிபதி சி வி கார்த்திகேயன் அவர்கள் இன்னைக்கு வந்து உயர் நீதிமன்றத்துல விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
நேத்து எப்படி காலையில ஆரம்பிச்சு லஞ்ச் பிரேக்லாம் விட்டு திருப்பி ஈவினிங் வரைக்கும் விசாரணை போச்சோ அதே மாதிரிதான் இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சு ஈவினிங் வரைக்கும் இப்ப விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கு. நாலு மணியை தாண்டி வந்து போய்கிட்டு இருக்கு.
ஓஹோ! ஆ.
ஓகே, நேத்து வந்து கபில் சிபல் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக வீடியோ கான்பரன்ஸ்ல ஆஜரானாரு. என்ஆர் இளங்கோ வந்து நேரில் ஆஜராகி செந்தில் பாலாஜி தரப்பு எல்லாத்தையுமே கார்த்திகேயன் அவர்கிட்ட சொன்னாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து துஷார் மேத்தா சொலிசிட்டர் ஜெனரல் வந்து வீடியோ கான்பரன்ஸ்ல வந்து அமலாக்கத்துறை சார்பாக வந்து காலையில இருந்து வாதிட்டு இருந்தாரு. முக்கியமா அவர் என்ன சொல்றாருன்னா, வெளிப்படையா நாங்க சொல்ல போனோம்னா நாங்க பண்ணது முட்டாள்தனம் தான், நாங்க கஸ்டடி கேட்டிருக்க கூடாது, ஆனால் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நாங்க இருக்கிறோம், பதினஞ்சு நாட்களுக்குள் காவல் எடுக்க வேண்டிய கட்டாயமே எங்களை போலீஸ் கஸ்டடியில் எடுக்க வைத்தது. ஏன்னா கபில் சிபல் வந்து போலீஸ் கஸ்டடியில் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, அமலாக்கத்துறைக்கு அந்த அதிகாரமே இல்லைங்கிறத வாதிட்டு வந்தாரு. இவர் உண்மையை ஒத்துக்கிட்டாரு.
ம். ம்.
ஆமாங்கய்யா, அவர் சொல்றது உண்மைதான், ஆனா வந்து விசாரிச்சாதானே உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க முடியும், அந்த நிர்பந்தம் தான் நாங்க அந்த மாதிரி கேட்டோம் அப்படின்னு சொன்னவர் என்ன சொல்றாரு, புலனாய்வு செய்யறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு நாங்க சொல்ல வரல, ஆனால் எங்க கடமை தான் நாங்க செய்யறோம்.
ம்.
ஆயிரக்கணக்கானவர்கள் பல பணத்தை வந்து இழந்து தவிக்கிற போது என் கடமை எப்படி நாங்க நிராகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபை எல்லாம் பண்ணாரு துஷார் மேத்தா.
ஓகே.
அதே மாதிரி ஏதோ ஒரு நபர் வந்து பொத்தம் பொதுவா நாங்க எடுத்து விசாரிக்கிறதெல்லாம் இல்ல, நிறைய ஆதாரங்களை திரட்டிட்டு தான் அந்த நபரை நாங்க விசாரிக்க கூப்பிடுறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இது வரைக்கும் முன்னூத்தி முப்பது வழக்குகள் மட்டும்தான் ஈடியாலேயே பதியப்பட்டிருக்கு. அப்ப நாங்க எவ்வளவு தூரம் அமலாக்கத்துறை நேர்மையா விசாரிச்சுட்டு இருக்கோம் பாருங்க அப்படிங்கிறாரு. அவர் விசாரணை எல்லாம் கேட்டா அமலாக்கத்துறை பண்றது நியாயமா இருக்கும் முறையே இருக்குப்பா.
ம்ஹ்ம். ம். அவரோட வாதங்கள்லாம் கேட்டாவா?
ஆமா, ஆனா ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தை தான் துஷார் மேத்தா வச்சாரு.
ஆஹா.
செந்தில் பாலாஜி வந்து ஒரு அக்யூஸ்ட் தான், அவர் வந்து விசாரிக்கிறதுக்கான முழு அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வாதிட்டு இருந்தாரு.
ம்.
கபில் சிபல் இன்னைக்கு வீடியோ கான்ஃபரன்ஸோட ஆஜர் ஆகல, அவரோட உடல்நிலை ஏதோ செக் பண்ண அவர் வந்து போயிருக்காரு. இப்ப இந்த வழக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஒத்தி வச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
இதுக்கு நடுவுல செந்தில் பாலாஜியோடைய அந்த போலீஸ் கஸ்டடி வந்து இன்னையோட முடிவடையுது.
ம்.
இங்க சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்றம் வந்து அவருக்கு ஜூலை இருபத்தாறு வரைக்கும் கஸ்டடி இப்ப நீட்டிச்சு வச்சிருக்காங்க.
ஓஹோ! இருபத்தாறு வரையும் அப்படியே நீட்டிச்சுக்கிட்டே போறாங்க.
ஆமா, அவர் ஹாஸ்பிட்டல் தான் இருக்காரு, ட்ரீட்மெண்ட் தான் இருக்காரு.
ஆ. ம். அ.
பட் என்ன சொல்றாரு துஷார் மேத்தா, ஏங்க நீங்க நார்மலான ஒரு பர்சனே நீங்க செக் பண்ணினோட நாற்பது சதவீதம் அடைப்பு இருக்கும், அது ஒரு காமன் ஃபேக்டர் தான், அதெல்லாம் நீங்க பொருத்தி போடாதீங்க இந்த விசாரணைக்குள்ளங்கிற மாதிரி அதையும் ஒரு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு நீதிபதி கிட்ட.
ஓ! ஓஹோ! ஓகே. அதான் அமலாக்கத்துறை விடுறதா இல்ல செந்தில் பாலாஜிய.
ஆனா ஒரு சிரிப்பலையில நீங்க வந்து நடந்திருக்கு.
ம்.
துஷார் மேத்தா குஜராத் கோர்ட்ல நடந்த ஒரு வழக்கை வந்து உதாரணம் காட்டியிருக்காரு.
சரி.
நீதிபதி வந்து உங்களுக்கு இலகுவான இதெல்லாம் நீங்க காட்டக்கூடாதுங்கிற மாதிரி சொல்ல குஜராத் மாடல்
ஓஹோ! குஜராத் சிரிப்பலை ஏற்படுத்தியிருக்கா?
சிரிப்பலை வந்து அங்க ஏற்படுத்தியிருக்கு.
ஆ.
இன்னொன்னு என்ன, செந்தில் பாலாஜி அவருடைய சகோதரர் அசோக், ஆஹ் அவங்க நண்பர்கள் வட்டாரம், உறவினர்கள் வட்டாரத்தெல்லாம் நேத்து கரூர்ல வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்தது.
ம்.
அது ஒரு சீசன் த்ரீ சீசன் ஃபோர் வரைக்கும் வந்து இங்க போய்கிட்டு இருக்கு.
அ ஆமா.
மூன்றாவது முறையாக வந்து நடத்த கொங்கு மெஸ் உரிமையாளர் வீடு பல வீடுகள் நடந்தது. இதுல முக்கியமான சில ஆவணங்கள் கிடைச்சதா சொல்றாங்க.
ம்.
முக்கியமா யார் யாருக்கு பணம் கொடுத்தோம் அப்படின்னா டெய்லி சிக்கியிருக்கான் இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ்க்கு.
ஓஹோ! ஓ! அப்ப அந்த பத்து ரூபாயெல்லாம் எங்க போகுது அப்படிங்கிறத லிங்க் பிடிப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆமா, அந்த பத்து ரூபா மேட்ரு இப்ப கூட தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஆமா.
அதிமுக ஆட்சி காலத்திலயும் நடந்தது அது.
ஆமா. இப்ப என்னன்னா, அந்த செங்கல்பட்டுல ஒரு வயதான முதியவர் வந்து அங்க டாஸ்மாக்ல போய் சண்டை போட்டுட்டு இருக்காரு.
ம்?
எதுக்கு பத்து ரூபா வாங்குங்க, அத வாங்குறீங்க, அதான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்கிற மாரி சண்டை போடுறாரு.
ம்.
அவர ஒரு காவல்துறை அதிகாரி வந்து காட்டுமிராண்டித்தனமா அடிக்கிறாரு.
ம். ம்.
அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் வந்து செங்கல்பட்டோட ந சார்பு ஆய்வாளர் ராஜா அப்படிங்கிறவர் தான் அந்த காவல் அதிகாரி.
ம்.
அ கெட்ட வார்த்தையில திட்டுறாரு, பயங்கரமா அடிக்கிறாரு, ஒரு மிருகத்தனமா நடந்துக்கிறாரு.
ம். இல்ல, சில பேருக்கு அந்த காவல்துறைக்கு அந்த உடுப்பு போட்ட உடனே நம்ம யார வேணாலும் அடிக்கலாங்கிற அதிகாரத்தை யாரு கொடுத்தாங்கன்னு அவங்க ஏன் நினைச்சுக்கிறாங்க என்னங்கிறது தெரியல.
அ இதுதான் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
அந்த வீடியோ பாக்குறவே பரிதாபமா தான் இருந்துச்சு.
ம்.
அவர் தலை தலையா போட்டு அடிக்கிறாப்புல அந்த எஸ்ஐ.
ஆமா. அவரு ரொம்ப ஆ வயசானவரு. அவர போட்டு அந்த அடி அடிக்க வேண்டிய அவசியமும் அந்த இடத்துல இல்ல.
ம்.
அது என்ன எப்படி நீ இங்க நின்னு மரியாதை குடுக்க மாட்டியாங்கிற ஒரு தோரணையில தான் அவர் அடிச்சது தெரிஞ்சது.
ம்.
இதெல்லாம் க கவனிக்கணும் முதல்வர்.
ஆமா.
ஏன்னா ம்.
ஆனா முதல்வர் என்ன சொல்றாரு, காவல்துறை கடந்த ஆறு மாதமா ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்கீங்கப்பா, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
ஆ. சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இந்த மாரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கவனிச்சு வைங்க. அவரும் முன்னாடிலாம் சொல்லிட்டு இருந்தாரு, இந்த மாரிலாம் கனிவா நடந்துக்குங்கன்ட்டு.
ம்.
இப்ப சிறப்பா செயல்படுறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
திரும்பியும் நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு, கனிவா நடந்துக்குங்க அப்படின்ட்டு.
ஆமா.
ம்.
இன்னொன்னு, அமலாக்கத்துறை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, சீமான் அண்ணன் இறங்கியிருக்காரு.
ம். ஆ.
அந்த நேத்து உச்சநீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்கல்ல.
ஆமா. சஞ்சய் மிஸ்ரா வந்து சட்டவிரோதம் அவர் பணி நீட்டிப்புங்கிறது.
ஆமா, அதுக்குதான் என்ன சொல்லியிருக்காரு, அமலாக்கத்துறை இயக்குனரா நியமிக்கப்பட்டவரே சட்டவிரோதம் அப்படின்னா அவர் கொடுத்த உத்தரவு, அவர் போட்ட வழக்கு, அவர் செஞ்ச கைது எல்லாமே சட்டவிரோதம் தானே?
ம். ம். ஓ!
லாஜிக்கா கேட்டிருக்காரு. அண்ணன் வழக்கறிஞர் ஆக வேண்டியவர்.
ஆமா. ஜஸ்ட் மிஸ் இங்க வந்துட்டாரு. ஆனா வந்து அவர் சொல்ற ஆமா.
ஆனா கேட்கற கேள்வி நியாயமா இருக்கா இல்லையா?
அவரு சட்டவிரோதம் அவர் பணி நீட்டிப்புன்னா, அவர் போட்ட உத்தரவுகளும் வந்து
எல்லாமே கேள்விக்குறியாகுதா இல்லையா மக்கள் முன்னாடி?
ஆமா. கண்டிப்பா ஆகுது. அதுல தானே இந்த செந்தில் பாலாஜி வழக்கம் வரும்.
ம்.
அவர் தானே அப்ப இயக்குனரா இருந்தாரு.
இப்ப கபில் சிபல் ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
ஓகே. அ அது இன்னும் இன்னொரு பக்கம் கரூரை பத்தி பேசணும்ல.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
அங்க வந்து இன்னொரு அமைச்சர், முன்னாள் அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் இருக்கார்ல, எம் ஆர் விஜயபாஸ்கர்.
ம். ம்.
அவர் மேல சில வழக்குகள் இருக்கு. என்னன்னா பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு கரூர்ல. அப்ப பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினாரு அப்படிங்கிற வழக்கு. இன்னொன்னு வந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து கொலை மிரட்டல் விடுற மாதிரி அந்த தகராறுல வந்து மிரட்டி இருந்தாரு அப்படிங்கிற வழக்கு.
ம்.
இந்த ரெண்டு வழக்குலையும் சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு முன்ஜாமீன் கேட்டிருந்தாரு.
ம்.
அ குடுத்திருக்காங்க. அ இன்னொரு வழக்குமே உயர்நீதிமன்றத்துல வந்தது.
ம்.
என்னன்னா, கதிரானந்த் இருக்கார்ல திமுக எம்பி, அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல வந்து வருமான வரித்துறை வந்து செலுத்தல அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் செலுத்தியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் பதினாறுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, திரும்ப ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. நீங்க ஏன் தாமதமா வருமான வரி செலுத்துனீங்க அப்படின்னு நாங்க கேட்கலாம்ல,
ம். மறந்துட்டோம்.
அதுக்கு குற்ற வழக்கு கூட நாங்க போடலாம்ல, ஏன் போடக்கூடாதுன்னு நீங்க ஒரு விளக்கம் சொல்லுங்கன்ட்டு வருமான வரித்துறையில இருந்து அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் அந்த டைம்ல வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணல.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, குற்றவியல் நீதிமன்றத்துக்கு வேலூர்ல. அந்த வழக்கை எதிர்த்து, என் மேல வழக்கு போடக்கூடாதுன்னு அந்த வழக்கை எதிர்த்து அவர் ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல போட்டிருந்தாரு, இதை ரத்து பண்ணுங்கன்ட்டு.
ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிலாம் ரத்து பண்ண முடியாது, உங்க வழக்கை நாங்க ரத்து பண்றோம்ட்டு நீங்க போய் கீழமை நீதிமன்றத்துல இதுக்கு பதில் சொல்லிக்கங்கன்னு அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ, பதில் சொல்லிட்டு அப்புறம் இங்க வாங்க, அப்புறம் நாங்க உத்தரவு கொடுக்குறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வரை எதிர்த்து கடிதம்லாம் வந்து எழுதியிருக்காரு, அறிக்கையெல்லாம் வந்து விட்டுருக்காரு.
ம். ஓகே.
என்ன காரணம்னா, இவர் குடியரசுத் தலைவர் கடிதம் எழுதுறப்ப முன்னாள் அமைச்சர்கள் மேல நிறைய புகார் பட்டியெல்லாம் எழுதியிருந்தார்ல, இதெல்லாம் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி வந்து அறிக்கை எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து.
ம். ஆ, ஆ. என்ன ஏழு நாள் கழிச்சு வராரு?
அவரு குஷிய சந்தோஷத்துல ஃபுல்லா கேக் எல்லாம் வெட்டினாங்க, கட்சிக்காரெல்லாம் சந்தோஷப்படுத்தினாங்க.
ஆ.
நீங்க தாங்க அடுத்த எம்ஜிஆர், அடுத்த அம்மா, அதனால இதெல்லாம் கவனிக்காம விட்டுருக்காரு.
மறந் எம்ஜிஆரும் நான் தான், ஜெயலலிதாவும் நான் தாங்கிற மோட்ல இருக்காரு.
இப்பதான் தூங்கி எழுந்துச்சு வந்து.
அந்த அஞ்சு பேரும் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, அண்ணே எதிரிங்க எங்க மேல வழக்குன்றாங்க பார்த்து பண்ணுங்கன்னு ஒரு கண்டன அறிக்கையை விட்டுருக்காரு போல.
ம். ஆமா. அப்புறம் ஒரு இதுவுமே சொல்லியிருக்காரு, இப்ப அதிமுகல இருந்து யாராவது வெளியே நீங்க போயிருப்பீங்க, திருப்பி கட்சியில நீங்க இணையணும்னா மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா கட்சிக்கு முரணா பண்ணிட்டு தானே நீங்க வெளியே போனீங்க, அப்ப ஏன் அப்படி வெளியே நாங்க போனோம், எதனால இப்ப திரும்ப வரோம், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து சேர்ந்துக்கோங்கப்பா, நான் சேர்த்துக்கிறேன்ப்பா, அண்ணன் பெரிய மனசு பண்ணி மகிழ்ச்சியாரா இருக்கேன், சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு அவரு.
ம். ஓ! <laughs> அப்படின்னு இருக்காரு. ஆனா ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, இது வந்து மூணு பேருக்கு பொருந்தாது, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் அப்படின்னு இருக்காங்க.
அது என்ன டிஸ்கிளைமர் இதுல?
<laughs> ஆமா, அதுதான் சொல்றாங்க.
ஆமா, இது எடப்பாடி சொல்ல சொல்லுங்க, எடப்பாடி அந்த பேரை உச்சரிக்க மாட்டேங்கிறாரு, இந்த மூணு பேர் பேரை.
எடப்பாடி சொல்ல மாட்டார்ல, அவர் சபதம் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்?
மூணு பேர் பேரு.
அவர் என்னன்னா இன்டைரக்டா தூது விடுறாரு, வைத்தியலிங்கம் கூட இருக்க மனோஜ் பாண்டியன் அங்க ஒண்ணுமே இல்ல, தேர்தல் ஆணையமே இப்ப அண்ணனை தான் வந்து அங்கீகாரம் பண்ணிட்டாங்க, அங்க தேசிய ஜனநாயக கூட்டணியும் என்னைய தான் கூப்பிடுறாங்க, அங்க இருந்துட்டு நீங்க வீணா போறத விட மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டு சேர்த்துக்கோங்க, அது வர எலெக்ஷன் உங்களுக்கு சீட்டா கொடுப்பேன் பார்த்து நானு.
ம். ஆ. அப்படின்னு இருக்காரு.
ம்?
அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாப்போம் எத்தனை பேர் இந்த பக்கம் வராங்கன்ட்டு.
ஆமா, ஆனா அந்த கொடநாடு கொலை வழக்கும் அந்த சுத்தி தான் நடக்குது, எடப்பாடி சுத்தி தான் அது போயிட்டு இருக்கு.
ம்.
இப்ப என்னன்னா சிபிசிஐடி போலீசார் அந்த பங்காள கைப்பற்றப்பட்ட சில பொருட்களை வந்து நீதிமன்றத்துல கொடுத்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ஆமாம்.
உம் விஜய் விஜய் வந்து நேத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட அவருடைய மன்றத்து நிர்வாகிகளை பனையூர்ல சந்திச்சு பேசினாரு.
ம். ம்.
அப்போ அவரோட வீட்டுல இருந்து வேகமா வர்றப்ப சிக்னலை பார்க்காம கிராஸ் பண்ணியிருக்காரு. ரெட் சிக்னல் விழுந்ததுக்கு அப்புறம் பார்க்காம வேகமா கிராஸ் பண்ணதுனால விஜயோட வாகனத்துக்கு அவருக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
அதை காலையிலே செலுத்தி இருக்காரு விஜய்.
அப்படியா?
அது பயங்கர டாபிக் காலையில.
செலுத்திட்டாரா?
அவர் என்ன பேசினாருங்கிறது வெளியே வரல.
ஆ.
ஐநூறு ரூபாய் ஃபைன் கட்டினது வந்து வெளியாயிருக்கு. பட் அவர் நேத்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காராம் கட்சி நிர்வாகிகள்கிட்ட, சாரி மன்றத்து நிர்வாகிகள்கிட்ட.
இன்னைக்கு ம். இன்- ஆமா, இன்னைக்கும் வந்து சந்திக்கிறாரு. ஆ, அதானே கட்சி ஆரம்பிக்கவே இல்லையே. ஓகே, அதான் கட்சி.
அவரோட செயல்பாடுகள்லாம் அப்படிதானப்பா இருக்கு.
ஆ, ஆமா, அப்படிதான் இருக்குது. கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. அஹ் இன்னைக்கும் நாளைக்கும் கூட சந்திக்கிறாரு.
ம்.
அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க நிர்வாகிகள்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து உணவுக்கு வந்து விலையில்லா விருந்தகம்னு ஒண்ணு பண்றீங்க, இந்த ரத்தத்துக்கு குருதியகம்னு ஒண்ணு பண்றீங்க, இதே மாதிரி வந்து பா இரவு நேர பாடசாலைன்ட்டு ஒரு விஷயத்த ஆரம்பிச்சு சிறப்பு வகுப்புகள்லாம் எடுக்கணும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
ம். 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 ம்.
இது வந்து ஜூலை பதினைந்தாம் தேதி காமராஜர் பிறந்த நாள்ல இருந்து தொடங்குறதுக்கு ஒரு திட்டம் வச்சிருக்காங்களாம். அதை ஒட்டி தான் இந்த கூட்டம்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க.
ம். அப்ப காமராஜர் கனெக்ட் பண்றாருன்னா காமராஜர் வழியில ஆட்சி அமைப்பாரா? அதான் வருவாங்க அடுத்து.
எத்- எத்தனை பேர் அதே தான் சொல்லிட்டு வந்திருக்காங்க. இவர் வரவே இல்லை, அதுக்குள்ள காமராஜரை டச் பண்ணியிருக்காரு. அஹ் சரி பார்ப்போம்.
எதிர்கட்சிகளுடைய கூட்டம் பெங்களூர்ல பதினேழு பதினெட்டு நடக்க போகுது. பாட்னால நடந்த மீட்டிங்க்கு ஸ்டாலின் போயிட்டு வந்தாரு. இப்ப இந்த மீட்டிங்க்கு வந்து வைகோ, விசிகே கட்சி தலைவர் வந்து திருமாவளவன் எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து கிளம்ப போறாங்கன்னா பதினேழு பதினெட்டு கார்கே தலைமையில வந்து நடக்க போகுது.
ம். ஓகே.
சோனியா காந்தி பங்கேற்க போறதாக வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு.
ம்.
பாட்னால நிதிஷ் ஸ்கோர் பண்ணாரு. இந்த சமயத்துல கார்கே வந்து என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, நம்ம காங்கிரஸ் தலைமையில எல்லாரும் நம்ம வந்து போட்டியிட போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூவ் பண்ண போறாங்களாம்.
ஓகே, நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து போன வாட்டி சரத்பவார் அஜித் பவார் கூட இருக்கும்போது வந்தாரு. இப்போ வந்து யாரும் இல்லாம தனியா இதுக்கு வருவாருன்னு நினைக்கிறேன். அஹ் ஆ,
ஆமா, அரவிந்த் கெஜ்ரிவால் வருவாரா? ஏன்னா போன முறையும் அவரு தான் முரணை பிடிச்சிக்கிட்டு இருந்தாரு, இல்ல இல்ல இது சரி வராதுங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, காங்கிரஸ். ம் காங்கிரஸோட சண்டை போட்டு இருந்தாரு. இப்ப காங்கிரஸே வேற நடத்துறாங்களா?
ம்.
ஸோ அவரும் டவுட்டு தான்.
ம்.
அஹ் சரத்பவார் பத்தி பேசணும்ல, அஜித் பவார் வந்து துணை முதல்வரா பதவியேற்று பத்து நாட்கள் ஆகுது. அவரோட சேர்ந்து எட்டு அமைச்சர்கள் வேற பதவியேற்றாங்கல்ல. இங்க நம்ம தமிழ்நாட்டுல வந்து எப்படி அம்- அஹ் செந்தில் பாலாஜி வந்து இலாக்கா இல்லாத அமைச்சரா இருக்காங்களோ, இந்த புதுசா பதவியேற்ற ஒன்பது பேருமே இலாக்கா இல்லாத அமைச்சர்களா தான் இந்த பத்து நாள் இருந்துட்டு இருக்காங்க.
ம். என்னப்பா அங்கெல்லாம் இருக்க விடுறாங்க இலாக்கா இல்லாத அமைச்சராக, இங்க ஒரே ஒருத்தர் விட மாட்டேங்கிறாங்களேப்பா.
ஆமா.
என்னப்பா அது கவர்னர் கவர்னர் இதெல்லாம் நோட் பண்ணாங்க கவர்னர்.
இல்ல அது ஆமா, என்ன பிரச்சனை அப்படின்னா ஒன்பது பேருக்கு வந்து பொறுப்புகள் ஒதுக்கப்படணும். ஆனா வந்து அஜித் பவார் என்ன கேக்குறாருன்னா, நான் முன்னாடி அந்த உத்தவ் தாக்கரே கவர்மெண்ட்ல துணை முதல்வரா இருந்தப்ப நான் தான் நிதித்துறையை வச்சிருந்தேன், இப்பயும் எனக்கு நிதித்துறை தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாராம்.
ம். ம். ம்.
ஆனா ஷிண்டே இருக்காருல்ல, ஏக்நாத் ஷிண்டே, அவங்க அப்படியே நாற்பது பேர் வெளியே வந்தாங்கல்ல உத்தவ் தாக்கரேட்ட இருந்து. அப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அ அஜித் பவாருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாரு உத்தவ் தாக்கரே.
ம்.
அது மட்டும் இல்லாம அவர் நிதித்துறையை வச்சிருக்கிறதுனால எங்களுக்கெல்லாம் நிதி ஒதுக்குறதே இல்லை, தேசியவாத காங்கிரஸ் சேர்ந்தவங்களுக்கு தான் ஒதுக்கிட்டு இருக்காரு, அதுவே எங்க ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு அதை முக்கிய பிரச்சனையா சொல்லி தான் வெளியே வந்தாங்க.
ம்.
இப்ப திரும்ப இங்கேயே வந்து நிதித்துறை கேட்கிறாரு, கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்னொன்னு வந்து உள்துறை கேட்கிறாராம். உள்துறை வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் துணை முதல்வர் அவர் கையில தான் இருக்கு, நிதித்துறையுமே அவர் கையில தான் இருக்கு.
ம்.
அவர் வந்து அவர் வந்து உள்துறையை கொடுக்க மாட்டேங்கிறாராம். ஸோ இந்த இலாக்கா பிரச்சனை இருக்கிறதுனாலதான் வந்து ரொம்ப நீண்ட நாள்களா போயிட்டு இருக்கு இந்த பிரச்சனை.
ம். ஓகே, இங்க ஜெயக்குமார் விட்டு கொடுத்தாரு ஓபிஎஸ் வந்தப்ப, அந்த மாதிரி தேவேந்திர பட்னாவிஸ் விட்டு கொடுப்பாராங்க.
ம். தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து உள்துறையை நான் வச்சுக்கிறேன், நீங்க நிதித்துறையை வச்சுக்கங்கன்ட்டு அஜித் பவார்ட்ட சொன்னா கூட ஷிண்டே விட மாட்டேங்கிறாராம். ஸோ ஷிண்டே வந்து என்ன முடிவு எடுக்கிறாரு, இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ம்.
ஏன்னா பதினேழாம் தேதி சட்டமன்றம் கூடுது, அதுக்குள்ள ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்.
அதுக்குள்ள இலாக்கா இல்லாத அமைச்சரெல்லாம் தொடர முடியாதா?
அதுக்குள்ள வந்து முடிவு எடுத்தாகணுங்கிற கட்டாயம்.
ஆளுக்கு ஒரு பொசிஷன்ல போட்டு வைக்கணும்.
ஆ.
அது இதெல்லாம் பாக்குறப்ப அவங்களே பிச்சுப்பாங்க போலதானே தெரியுது.
ஆமா, இல்ல அதெல்லாம் ஒரு மாதிரி பேசி மேல இருந்து சரி பண்ணிட்டு இருக்காங்களாம் பிஜேபில இருந்து.
நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ஆட்சி திரும்ப வந்துரும், அதனால கொஞ்சம் அமைதியா இருங்கப்பான்னு சொல்லிட்டு ஜி பேசுனாருன்னு அமைதியாயிருவாங்க அங்க.
ம். ஆமா, இன்னொரு
சரி, ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் வந்து நேற்று டெல்லியில வந்து நடந்திருக்கு.
ம்.
அடுத்த கூட்டம் மதுரையில நடக்கும், மதுரையில நடக்கும் அப்படின்லாம் சொன்னாங்கப்பா. மதுரையில கடைசி நடக்கவே இல்லப்பா, டெல்லியில தான் கூட்டம் வச்சிருக்காங்க.
எல்லாம் டெல்லியில தான். ஆ?
அப்ப வந்து நீதித்துறை அமைச்சராக இவர் இருந்தாரு, பழனிவேல் தியாகராஜன் இருந்தாரு, பிடிஆர் இருந்தாரு.
பிடிஆர் இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல, அந்த அளவுக்கு தான் இருக்கு.
இப்ப இடம் தெரியாம இருக்காரு அவரு.
ம். ம்.
இவர் ரகுராம் ராஜன்லாம் கூட மீட் பண்ணியிருக்காரு சமீபத்துல.
ம்.
சரி, அங்க ஜிஎஸ்டில மேடம் என்ன பண்ணிருக்காங்கன்னா நிர்மலா சீதாராமன் இந்த ஆன்லைன் விளையாட்டு, கேசினோ, இந்த மாதிரி சூதாட்டங்களுக்கு எல்லாமே இருபத்தெட்டு சதவீத ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்காங்க.
ம். ஓஹோ, ஆன்லைன் கேம்ஸ்க்கா?
ஆமா, அது தமிழ்நாடுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி சூதாட்டங்களுக்கு நாங்க ஒரு சட்டம் இயற்றியிருக்கோம், அதுக்கு முரண்படாத வகையில் இது இருக்கணும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கருத்தையும் வந்து அங்க பதிவு வச்சிருக்காரு.
ஓகே.
சில விஷயங்களை எதிர்க்கவும் செஞ்சிருக்காரு தங்கம் தென்னரசு.
ம். சரி, பார்ப்போம் அது எப்படி நடக்குதுங்கிறது.
ஆமா. ம்.
அஹ் இன்னொரு பக்கம் மேற்கு வங்கத்துல அந்த எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி இருபத்தொம்போது இடங்களுக்கு வந்து அந்த பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்து நடந்தது.
ஒரு வழியா நடந்து முடிஞ்சிச்சா?
ஆஹ் முடிஞ்சிருச்சு.
அப்பா, எவ்வளவு பேர் நடந்து போனாங்க அங்க?
இதுல அதுல நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த எலெக்ஷனால இறந்து போனாங்க.
ம்.
கவுண்டிங் சில இடங்கள்ல நிக்குது. இப்போ வரையும் எண்ணப்பட்ட இடங்கள்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரம் இடங்களை வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிற பாஜக வந்து ஒன்பதாயிரம் சொச்சம் இடங்களை ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
மூணாவது இடத்துல கம்யூனிஸ்டுகள் மூவாயிரம் இடமும், காங்கிரஸும் அந்த இண்டிபெண்ட், அவங்க இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் ரொம்ப டஃப் காம்படிஷனாக போய் ரெண்டு பேருமே அந்த ரெண்டாயிரத்தி சொச்சத்திலே நிற்கிறாங்க.
ம்.
ஸோ மம்தா வந்து இன்னொரு முறை வந்து ஒரு பெரிய வெற்றி அங்கே பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆ, அப்படியே இங்க வருவாங்களா பெங்களூருக்கு அவங்க?
ம் அந்த உற்சாகத்துல வருவாங்க அப்படின்னு தான் தெரியுது.
ம்.
அஹ் இப்போ வேற குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அங்க வயலன்ஸுக்கு காரணம் பிஜேபி தான் இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மம்தா, பிஜேபி வந்து மம்தா தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது அந்த சூட்டோட இங்க வருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கலாம்.
ஆமா. ஆமா, ஏன்னா இவங்க கூட்டம்லாம் கூட்டி முடிக்கிறாங்கல்ல, இங்க எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்னா கூட்டுறாங்க பெங்களூர்ல, அங்க வந்து ஆளும் கட்சி கூட்டணி எல்லாமே பதினெட்டாம் தேதி அங்க டெல்லியில ஒன்னா கூட்டுறாங்க.
ம். ம்.
அதற்கு பிறகு மழைக்கால கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போகுது.
ம்.
ஆரம்பிச்ச உடனேயே அந்த பொது சிவில் சட்டத்தை தான் கொண்டு வரதுக்கு மும்முரமா இருக்கு பிஜேபி.
ம்.
இப்ப போன மாசமே கருத்து கேட்பு வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க, இந்த பொது சிவில் சட்டத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள்லாம் நீங்க சொல்லுங்க அப்படின்னு. நாடு முழுவதும் இருந்து நாற்பத்தாறு லட்சம் பேர் கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்களாம்.
ஓகே. ம்.
பதினாலாம் தேதியோட வந்து க்ளோஸ் ஆகுது, நாளையோட க்ளோஸ் ஆகுது. போன மாசம் பதினாலு ஆரம்பிச்சாங்க, பதிமூணாம் தேதியோட அது வந்து க்ளோஸ் பண்றாங்க. ஒரு மாசம் கருத்து வேற கேட்டாங்க.
ஓகே.
நாற்பத்தாறு லட்சம் பேர் கருத்துக்கள் கொடுத்துருக்காங்களாம். இது வந்து சட்டத்துறை அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து ஃபுல் ஸ்விங்ல வந்து இறக்க போறாங்க அந்த பொது சிவில் சட்டத்தை.
ஓகே. ஆ.
அதற்கு பிறகு பல பிரச்சனைகள் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க பல ஸ்டேட்ல.
ஆமா. அ பிரச்சனைகள்லாம் வெடிக்கலான்ட்டு இங்க திமுகல இருந்து எச்சரிக்கைலாம் விடுத்திருக்காங்க. அ அத வந்து எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
எதிர்க்கட்சிகள்லாம் கடுமையா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்துக்கு வந்து ம்.
ம். இல்ல திமுக எல்லாம் ஓட்டே போட சொல்றாங்க, நீங்க கொண்டு வந்தாங்க எதிர்த்து நீங்க ஓட்டு போடுங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்திருக்கு.
ஆமா, வந்திருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை எதிர்க்கட்சிகள் கடுமையா எதிர்த்தாங்க.
ம்.
என்னன்னா, அந்த Article three seventy காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்தை வந்து ரத்து பண்ணாங்கல்ல, அதுக்கு எதிராக வந்து நிறைய மனுக்கள் பண்ணது தவறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மனுக்கள் இருந்தது.
ம்.
அதே மாதிரி அதை ரெண்டா ஜம்மு காஷ்மீரை ரெண்டா பிரிச்சு அதை வந்து யூனியன் பிரதேசமா அறிவிச்சதும் தவறு அப்படின்னு சொல்லி மனு போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல.
ம்.
அதை இப்போ வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அஹ் சந்திரசூட் தலைமையில வந்து விசாரிக்க போறாங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம் அப்படின்னா, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியில இருந்து இதை தினம்தோறும் விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அந்த வழக்குல வந்து எப்படி தீர்ப்பு வரப்போகுது, அது பிஜேபிக்கு செட்பேக்கா இருக்குமாங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ம். ஆமா, ஆக்சுவலி இவங்க இவங்களுடைய தீர்ப்பு எல்லாமே நம்பிக்கை கொடுக்குதுன்னு சொல்லி எதிர்கட்சிகளே சொல்றாங்க.
ம்.
இப்ப அமலாக்கத்துறை வந்து அந்த இயக்குனர் நியமனமே சட்டவிரோதம்னு சொன்னதெல்லாமே காங்கிரஸ் சைடு திமுக சைடுலாம் எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
பாத்தீங்களா, இப்படிதான் சட்டவிரோதம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கு பிஜேபி அப்படின்னு.
ம். ஆமா, அது சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல எப்படி வரப்போகுதுங்கிறத பார்க்கணும்.
ஆமா, சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியா முழுவதும் தக்காளி விலை அதிகம்தான்.
ம். ம்.
இப்ப என்னன்னா இஞ்சி விலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்கு, இருநூறு தாண்டி வந்து போய்கிட்டு இருக்கு.
ம். அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கு. மழை வேற எல்லா வட மாநிலங்களையும் அடிச்சு ஊத்திட்டு இருக்கிறதுனால இன்னும் ஏறும்னு தான் சொல்றாங்க விலைகள்லாம்.
ஆமா, இப்போதைக்கு குறையிற வாய்ப்புகள் இல்லைங்கிறாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு அந்த ரேஷன் கடைகள்ல, நியாய விலை கடைகள்ல அறுபது ரூபாயில கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
கடலூர்ல இன்னைக்கு பார்த்தா தொண்ணூறு ரூபாய் வித்துக்கிட்டு இருக்காங்க.
தொண்ணூறு. ஆமா, தொண்ணூறு ரூபாய்க்கு வித்திருக்காங்க.
என்னங்க கடையில நீங்க என்னங்க சொன்னீங்க, அறுபது ரூபான்னு தானே நீங்க சொன்னீங்க. வெள்ளி கடையிலேயே ஒரு கடையில கடலூர்ல எண்பத்தி நாலு ரூபாய் வித்துட்டு இருந்தாங்களாம்.
ஓ!
அங்க அவங்களே பொறுக்கி எடுக்கலாம்.
ஆ, ஆறு ரூபா.
நியாய விலை கடையில போனா அவங்க போடுறதுதான் அது. அப்ப அரசாங்கம் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்குல்ல, அது மக்கள் ரசிக்கவே கிடையாது.
ஆமா.
நீங்க நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களுக்கே அது பேக் ஃபயர் தான் ஆகுது.
ம்.
ஒண்ணு சொன்னீங்கன்னா தெளிவா நீங்க செய்யுங்க அதை.
ஆ. ஆறு ரூபா கூட வாங்கியிருக்காங்க. டாஸ்மாக்ல பத்து ரூபா கூட வாங்குற மாதிரி ரேஷன் கடையில ஆறு ரூபா கூட வாங்கியிருக்காங்க.
இல்லப்பா, அறுபது ரூபா தான்ப்பா இவங்க சொன்னது.
ஆ.
அப்படி பார்த்தா முப்பது ரூபா அதிகமா வாங்கிருக்காங்க.
சொன்னது. ஆ.
அது வெளி மார்க்கெட்ல எண்பத்தி நாலு ரூபாய்க்கு ஒருத்தர் வித்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
சென்னையிலே எனக்கு எவ்வளவு தெரியுமா ரேட்டு?
ஆ.
நூத்தி முப்பது ரூபா, நூத்தி நாற்பது ரூபா, சில இடங்கள்ல நூத்தி எண்பது ரூபா.
ம்.
மதுரையிலயுமே கிட்டத்தட்ட இதே ரேட்டு தான் சொல்றாங்க. எல்லா இடங்களும் இதே ரேட்டு தான். சின்ன வெங்காயம் நூத்தொன்பது தான், சாரி இருநூத்தொன்பது தாண்டி போய்கிட்டு இருக்கான்.
ஆமாம். ம்.
இஞ்சி எல்லாம் பார்த்தாலே காசு வாங்கிடுவாங்க போல தெரியுது மல்லிகை கடைக்காரங்க.
<laughs>
என்ன இஞ்சி பாக்குறியா நீ, என்ன உத்து பாக்குற அப்படின்னு.
ஆமா. அதனால வந்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
ஆமா, என்னத்த பார்த்து பண்றது, பார்த்துட்டு தான் இருக்கணும் போல இருக்கு வைக்கிற விலையா பார்த்தா.
ம். <laughs> ஆமா.
இன்டர்வியூ பரிதாபங்கள். இன்டர்வியூவர் என்னைய பத்தி நானே சொல்றதோட எங்க ஏரியால வந்து கேட்டீங்கன்னா,
அச்சச்சோ அந்த தம்பியா, அது பயங்கரமா வேலை செய்யுமே, நிறைய சம்பளம் கேட்கக்கூடாது, வேலைக்கு வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
டேய் தலைக்குதான் என்ன தேய்ச்சிட்டு இருக்கேல்ல, ஏன்டா கொட்டிட்டே இருக்க, போதும்டா
போதும்லாம் சொல்லக்கூடாது, நீ வாழ்க்கையை வெறுக்கிற வரைக்கும் நான் கொட்டிக்கிட்டே தான் இருப்பேன்.
அப்படின்னு ஹேர் சொல்லுதான். தமிழகத்திலும் ஷிண்டே அஜித் பவார்கள் உள்ளனர். அண்ணாமலை
குறுக்கு வழியில் தான் தமிழகத்தில் தாமரை மலர் மலர்ந்தால்தான் உண்டுன்னு சொல்றாரு.
மலர்ந்தாதான் உண்டுன்னு சொல்றாரோ. பதினஞ்சு லட்சம் வழங்குவேன் என மோடிஜி பேசியதற்கான ஆதாரத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட வேண்டும்.
வானதி கத்தி நீயே காட்டி கொடுத்துருவ போலயே.
வானதி சீனிவாசன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
Varun, விருது ஆர் என் ரவி கொடுக்கலாமா?
ம் கொடுக்கலாம். ஏன்னா ப்ரோ ஆர்எஸ்எஸ் மேகசினா ஸ்வராஜ்யாவே அவரை திட்டி எழுதியிருக்காங்கல்ல.
ம்
அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக வந்து இந்த ஆளுநர்களை வச்சு ஆளுநர்கள் வந்து அரசியலமைப்பை நிலைநிறுத்துறது மட்டும்தான் அவங்க வேலை.
ம் ம்
ஆனா பிஜேபி அவங்கள வச்சு எதிர்கட்சிகளை இரிட்டேட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, அப்படி பண்ணக்கூடாதுங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க.
கிளாஸ் இருக்கிற அண்ணாமலை சொன்ன கருத்தை வலியுறுத்திருக்காங்களே ஆர்எஸ்எஸ் அமைப்பு.
<laughs> ம்.
சரி, ஓகே. ஆனா கூட இன்னைக்கு யார் லீட்ல இருக்கான்னா செந்தில் பாலாஜி தான்.
ம்.
இன்னைக்கு வந்து மூன்றாவது நீதிபதி கார்த்திகேயன் டென்ஷன் ஆயிருக்காரு.
ம்.
இந்த வழக்கு விசாரணையினால ஒவ்வொரு நாளும் அறுபது வழக்குகள் வந்து தேங்குது, சீக்கிரம் விசாரணை முடிங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. என்ஆர் இளங்கோ வேற துஷார் மேத்தா முடிச்சதுக்கு பிறகு, ஐயா எனக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கொடுங்க, நான் ப்ரூஃப் பண்றேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஓகே.
சரி, ஓகே.
ஆ.
அதனால செந்தில் பாலாஜிக்கு என்னன்னா ஹாஸ்பிட்டல் உட்காந்துட்டு என் வாழ்க்கை நாடகமா அப்படின்னு பாடிக்கிட்டு இருப்பாருங்க.
ஆ, ஆமா. ஏன்னா காவல் நீட்டிப்பு வேற கொடுத்துருக்காங்க இருபத்தாறாம் தேதி வரையும்.
ஆமா, இப்ப இதுல இருக்கிறதுனால இவ்வளவு நாள் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, இல்லாட்டி எப்பயோ வெளியே வந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஆ. ஆ. ஆமா.
சரி, அது ஒரு தண்ணி ட்ராக்கு.
ம்.
சரி, வாழ்க்கை நாடகமாங்கிற விருதை வந்து செந்தில் பாலாஜி கொடுத்துக்கலாம்.
ம்.
இந்த செய்திகள் நானும் வருணும் சொல்றது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, நிறைய லைக்ஸ் எல்லாம் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ம்.
என்ன கேள்விகள் இருந்தாலும் வந்து கேளுங்க, கமெண்ட்ஸ்ல வந்து நாங்க சொல்றோம்.
ஆ. கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.